அமைச்சர் துரைமுருகன் உடல்நலக்குறைவால் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவருக்கு என்ன பிரச்சனை என்பது பற்றியும் சிகிச்சை குறித்தும் உடனடியாக எந்த தகவலும் வெளியாகவில்லை. வயது மூப்பு காரணமாக கடந்த சில மாதங்களாக அமைச்சர் துரைமுருகனுக்கு அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. தற்போது சளி தொல்லையால் மூச்சு திணறல் ஏற்பட்டதால் துரைமுருகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில் முதலமைச்சர் MK.STALIN, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகிய இருவரும் மருத்துவமனைக்கு விரைந்து சென்று அமைச்சர் துரைமுருகனை சந்தித்து நலம் விசாரித்தார்கள். மருத்துவர்களிடமும் அவரது உடல்நிலை குறித்தும் கேட்டறிந்தார்கள். இது தற்போது திமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.